மாணிக்கவாசகர் பாண்டிய நாட்டில் வைகையாறு பாயும் வாதவூரில் அந்தணர் குலத்தில் பிறந்தார். அவரது தாய் தந்தையார் அவருக்கு வாதவூரன் என்று பெயரிட்டு அழைத்தனர். வாதவூரர் வேதம் முதலிய எல்லாக் கலைகளையும் கற்று குறைவற்ற அறிவுடன் விளங்கினார். பதினாறு வயதிலேயே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கிய அவரது புகழ் நாடெங்கும் பரவியது. அவரது புகழைக் கேள்வியுற்ற பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் தமது மந்திரிகளுக்கெல்லாம் அவரைத் தலைவன் ஆக்கினான். வாதவூராரும் யாவரும் மகிழுமாறு நடுநிலைமை தவறாமல் நீதியை நிலைநாட்டிக் குடிகளைக் காத்து வந்தார். அவரது சேவையைக் கண்டு மனம் நிறைந்த மன்னன் அவருக்கு தென்னவன் பிரம்மராயன் என்னும் பட்டத்தைச் சூட்டி மகிழ்ந்தான். இவ்வாறு சில காலம் கழிந்த பின்னர் ஞான நூல்களைக் கற்றுணர்ந்த பிரம்மராயன் மனதில் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. நிரந்தரமில்லாத இவ்வுலக இன்பம் பொய்யென்றும் சிவபெருமானுடைய திருவடி இன்பமே மெய்யென்றும் அவருக்குத் தோன்றியது. அதுபோல வாதவூரடிகள் சிவபெருமானுடைய திருவடிகளை அடைவதற்குரிய முயற்சியை தீவிரமாக செய்து வந்தார். அறிஞர்களுடன் கலந்து வேதமங்களின் பொருளை எல்லாம் ஆராய்ச்சி செய்து நன்னெறியை அறிந்து கொள்ள முயன்றார். கடைசியில் கடவுளை கல்வி கேள்விகளால் காண முடியாது என்றும் நம்மை ஏற்றுக்கொண்டு கடவுளோடு சேர்ப்பிப்பவன் ஞான குருவே என்றும் சிந்தை தெளிவு பெற்றார். அதனால் அந்த ஞானகுருவை தேடி பல இடங்களுக்கு பயணித்தார். அப்போது ஒரு நாள் சோழ நாட்டை சேர்ந்த கீழ்க்கடற்கரைக்கு சென்று மேன்மை பொருந்திய குதிரைகளை வாங்கி வரும்படி பிரம்மராயருக்கு கட்டளையிட்டான் பாண்டிய மன்னன். வாதவூராரும் அத்தகைய குதிரைகளை வாங்கி வரும் பொருட்டு திருப்பெருந்துறை என்னும் பதியை சென்றடைந்தார். வாதவூரடிகளின் அன்பை அறிந்த சிவபெருமான் அவரை ஆட்கொள்ள கருணை கூர்ந்து ஓர் அந்தணர் வடிவத்தோடு அடியர்கள் பலர் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் கோவிலுக்கருகில் ஒரு கூர்ந்த மரத்தடியில் எழுந்தருளியிருந்தான். குருந்தடியில் எழுந்தருளியிருந்த சிவகுருவைக் கண்ட மாணிக்கவாசகர் பேருவகை பொங்கு அப்பெரியவரின் அருகில் சென்று அடிபணிந்து நின்று என்னையும் ஆட்கொண்டு அருள வேண்டும் என்று வேண்டினார். அவரை ஆட்கொள்ளும் பொருட்டே அங்கு எழுந்தருளியிருந்த ஆண்டவனும் அருட்கண்ணால் நோக்கி அருகே அழைத்து ஞானோபதேசம் செய்தான். இறைவன் தான் உபதேசித்த அருள் மொழியால் வாதவூராரை பரிசுத்தப்படுத்தி பரிபூரண ஞானத்தையும் அருளினான். ஈசனின் அருள் பெற்று உயர்ந்த வாதவூராரும் தொழுத கையும் அழுத கண்ணும் உடையவராக பெருமானை பலமுறை வலம் வந்து பணிந்து தாம் அணிந்திருந்த ஆபரணங்களையும் விலை உயர்ந்த உடைகளையும் களைத்து கோவண உடை தரித்தார். அப்போது வாதவூராருக்கு தம்மை அறியாமலேயே இறைவனை பாட வேண்டும் என்று எண்ணம் எழுந்தது. அவர் உடனே பாடினார். அவரது பாட்டை கேட்டு மகிழ்ந்த இறைவன் மாணிக்க வாசகன் என்னும் திருநாமத்தை அவருக்கு தந்தான். அவரை சில நாள் திருப்பெருந்துறையிலேயே தங்கி திருப்பணி செய்யும் கட்டளையிட்டு மறைந்தருளினான். சிவபெருமான் மறைந்ததைக் கண்ட மாணிக்கவாசகர் தாயை பிரிந்து சேய் போல் பெருந்துயரில் ஆழ்ந்தார். அப்போது அவரோடு வந்திருந்த அரசனின் வேலையாட்கள் அவர் குதிரை வாங்க வந்த பணியை நினைவுபடுத்தினர். அவரும் குதிரைகளை ஒரு மாதத்திற்குள் அனுப்பி வைப்பதாக அரசனிடம் அறிவிக்கச் சொன்னார்.
அவ்வேலையாட்களும் அவ்வாறே அரசனிடம் அறிவிக்க, அது கேட்டு மனம் சலித்த பாண்டியன் மாணிக்கவாசகர் சொல்லி அனுப்பிய நாளை எதிர்பார்த்திருந்தான். மாணிக்கவாசகர் குதிரை வாங்கக் கொண்டு வந்த பொருளை எல்லாம் திருப்பெருந்துறை கோயில் திருப்பணிக்காக செலவு செய்து வந்தார். அப்போது வாதவூரார் சொல்லியனுப்பிய ஒரு மாதம் கழிந்தும் குதிரைகள் வந்து சேராததைக் கண்டு வெகுண்ட பாண்டிய மன்னன் கடுமையான வார்த்தைகளை எழுதி அவருக்கு ஓலை அனுப்பிக் கேட்டான். அந்த ஓலையைக் கண்ட வாதவூரார் இறைவனிடத்தில் முறையிட்டார். ஈசன் அன்றிரவு அவர் கனவில் வந்து, நாமே நல்ல குதிரைகளுடன் வருகிறோம். நீ முன்னர் சென்று ஆவணி மாதம் மூல நாளில் குதிரைகள் வந்து சேரும் என்று கூறுவாயாக என்று அறிவித்து மறைந்தான். மாணிக்க வாசகரும் அவ்வாறே பாண்டிய மன்னனிடம் சென்று கூறினார். பாண்டிய மன்னனும் தான் ஓலை எழுதி அனுப்பியதற்கு மன்னிப்பு கேட்டு அவரை மீண்டும் வரவேற்றான். பின்னர் அம்மன்னன் பெருந்துறையில் குதிரைகள் இருக்கின்றனவா என்று அறிந்து வர தனது தூதுவரை அங்கு அனுப்பினான். தூதுவர்களும் பெருந்துறையில் எங்கு தேடியும் குதிரைகள் இல்லாததால் திரும்பி வந்து மன்னனுக்கு அதை அறிவித்தார்கள். அதை கேட்டு சினம் கொண்ட அரசன் மாணிக்க வாசகரை சிறையில் அடைத்து சித்திரவதைக்கு உட்படுத்தினான். அந்த கொடுமைகளை பொறுக்க முடியாமல் மாணிக்கவாசகர் இறைவனிடம் முறையிட்டார். அவர் மீது இரக்கம் கொண்டு இறைவன் அவரை சிறையிலிருந்து நீக்க திருவுள்ளம் கொண்டான். பிரம்மராயருக்கு முன்னர் அறிவித்த வண்ணம் குதிரைகளை கொண்டு வர எண்ணம் கொண்டு நரிகளையெல்லாம் குதிரைகளாக்கினான் இறைவன். சிவகணங்களையெல்லாம் அக்குதிரைகள் நடத்தும் சேவகர்களாகவும் ஆக்கினான். சிவபெருமான் குதிரை வியாபாரியைப் போல் வேடம் தாங்கி வெள்ளைக் குதிரை மீது எழுந்தருளி மதுரை நகரை நோக்கி விரைந்தான். அக்குதிரையை கூட்டம் அக்குதிரை கூட்டம் வருவதை அறிந்த அரசன் தான் செய்தது குற்றம் என்று உணர்ந்து வாதவூரை சிறையிலிருந்து விடுவித்து அரண்மனைக்கு வரும்படி அழைத்தான். குதிரை வந்த குதிரை வர்த்தகனிடமிருந்து பரிகளைப் பெற்றுக் கொண்ட அரசன் வாதவூராருக்கு பரிசுகளை கொண்டு அனுப்பினான். பிறகு அரசனுடைய வேலைக்காரர்கள் குதிரைகளை கொண்டு போய் கட்டுத்தறிகளில் கட்டினார்கள். அன்று இரவில் இறைவன் திருவிளையாட்டால் குதிரைகள் எல்லாம் முன்போல் நரிகளாக மாறின. கட்டுத்தறியிலிருந்து விடுவித்துக் கொண்டு வீதிதோறும் ஓடின. இதை அறிந்த குதிரை வீரர்கள் அரசனிடம் சென்று தெரிவித்தார்கள். அது கேட்ட பாண்டியன் சினம் கொண்டு வாதவூராரை வரவழைத்து மாய செய்களை செய்வதற்காக அவரை தண்டித்து மீண்டும் சிறையிலடைத்தான். ஈசனும் அடியேற்கு நேர்ந்த தீங்கினை கண்டு அவரது துன்பத்தை நீக்கி பாண்டியனுக்கு பாடம் புகட்டுவதற்காக வைகையாறு பெருகும் படி செய்தான். ஆற்று நீர் பெருகுவதைக் கண்ட அரசன் அதற்கு அணை போட்டு நிறுத்துமாறு தன் அமைச்சர்களுக்கு ஆணையிட்டான். அமைச்சர்களும் மதுரை மாநகரின் குடிமக்கள் அனைவரும் வந்து வைகை கரையை உயர்த்த வேண்டும் என்று அப்போது விட்டு விற்கும் தொழிலை மேற்கொண்டு வாழ்க்கை நடத்தும் வந்தி என்னும் பெயருள்ள ஒரு மூதாட்டி தன் பங்கை அடைக்க ஆள் கிடைக்காமல் சிவபெருமானிடம் வேண்டினாள். வந்தியின் வேண்டுதலுக்கு இரங்கிய இறைவன் தானே கூலியாளாக வேடம் தரித்து வந்தான். வந்தியின் பிட்டத்தைத் தனக்குக் கூலியாளாகக் கேட்டுப் பெற்றுக் கொண்டு அவள் பொருட்டுக் கறையை அடைக்கக் கிளம்பினான். கறையை அடைக்க வந்த ஈசன் மண்ணை வெட்டிக் கூடையில் இட்டுக் கூத்தாடி இசைபாடித் திருவிளையாடல் புரிந்து கொண்டிருந்தான். அதனால் வந்தியின் கறை மட்டும் அடைபடாமல் இருந்தது. அதனால் கோபம் கொண்ட பாண்டியன் தன் கையில் இருந்த பொற்பிரம்பினால் வந்தியின் கூலியாளாய் வந்த சிவபெருமானுடைய முதுகில் அடித்தான். அப்போது இறைவன் தன் தலைமேல் இருந்த கூடையைக் கறை உடைப்பில் எறிந்து மறைந்தான். அந்தக் கறை மலைபோல் உயர்ந்தது. அதே கணத்திலேயே எம்பெருமான் மீது பட்ட அடி எல்லா உயிர்கள் மீதும் பட்டது. தான் அடித்த அடி தன் மீதும் பட்ட பட்டதைக் கண்டு திகைத்திருந்த பாண்டியனுக்கு அவன் செய்த குற்றத்தை உணர்த்தும்படி சிவபெருமான் அசரீரியாக வந்து இவ்வாறு மொழிந்தான். பாண்டியனே, நீ கொடுத்தனுப்பிய பொருளையெல்லாம் நமக்காகவே செலவிட்டார் வாதவூரர். நீ பரிகளைத் தரும்படி மாணிக்கவாசகரை வருந்தியதால் வருத்தியதால் தான் நாம் நரிகளைப் ப பரிகளாக்கி மீண்டும் அவற்றை நரிகளாக்கினோம். வைகை ஆற்றையும் பெருகச் செய்தோம். இனியாவது மாணிக்கவாசகரின் பெருமையை அறி.